உள்ளபடியே பாரதியார் இருந்தா வாடா நண்பான்னு அவர் அழைச்சிட்டு போயிடுவாரா இருக்கும். அவ்வளோ அற்புதமா இருக்கும். அது கலைஞர்களுக்கே இருக்கிற வந்து நம்ம என்ன பார்த்து பொறாமப்பட முடியும். அடுத்த நூல் அறிமுகத்துல வந்து ஆஹ் மூசை பிரகாஷ் அவர்கள் வருகிறாங்க. இவங்களை பத்தி சில குறிப்புகள். ஆஹ் தூத்துக்குடி மாவட்டத்தை நாகலாபுரத்தை சேர்ந்தவர். ஆஹ் மனைவி, இவங்களோட மனைவி வந்து ஆஹ் மிகச்சிறந்த ஓவியர். இவங்க வந்து தஞ்சை ஆஹ் ஆர்ட்னு சொல்லுவாங்களா, அந்த தஞ்சாவூர் பாணி ஓவியங்கள் அதெல்லாம் வந்துட்டு வரைவாங்க. அவங்க வந்து ஆஹ் இதுல இல்லை இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அந்த போஸ்ட் போட்டிருப்பாங்க, நம்ம பார்க்கலாம். அது ஆஹ் இவருக்கு வந்து இரண்டு குழந்தைகள். மகள் வந்து சட்டப்படிப்பையும் மகன் வந்து பதினாறு பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறார். மதுரை தியாகராஜர் கலைக்கல்லூரியில் கணினி துறையில் இளங்கலை பட்டம் பெற்றவர். தாமரையில் தீபாவளி என்கிற தலைப்பில் முதல் கவிதை வெளிவந்தது. கல்லூரி காலங்களில் கவின் கலைக்கழகத்தில் ஐயா கு ஞானசம்பந்தன் அவர்களுடன் பல கல் கல்லூரிகளிலும் கவிதை, கட்டுரை இந்த மாதிரி போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டு வந்து பரிசு வாங்கியிருக்கிறாங்க. ஐயா தோப்பா அவர்கள் வந்து இவருடைய கவிதையை வந்துட்டு பாராட்டி பேசியிருக்காங்க. மேலும் கல்லூரி இதழுக்கு வந்து ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. கலை இலக்கிய பெருமன்ற உறுப்பினராகவும் மதுரை வைகை கோயில் அமைப்பிலும் தொடர்ந்து செயல்பட்டார். கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக D H L Express business I T டைரக்டராக பணிபுரியும் இவர் மலேசியாவிலும் ஆஹ் மற்றும் ஜெர்மனியிலும் தொடர்ந்து தற்போது சிங்கப்பூரில் பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த ஆறு வருடங்களாக கவிமாலையில் தொடர்ந்து பங்களித்து வருகிறார். மேலும் வாசிப்பது, கவியரங்கங்களில் கலந்து கொள்வது, கவிதைகள் எழுதுவது என்று இலக்கியத்தோடு தொடர்ந்து பயணித்து வருகிறார். ஆஹ் இவர் வந்து ரொம்ப வருஷமா கவிதை எழுதிட்டு இருக்காங்க தெரியும், ஆனா இன்னும் புக்கு வரல. அது என்ன விஷயம்னு தெரியல. கேட்டா வந்து கவிதைகள்லாம் நான் தொகுத்து வைக்காம விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. இப்ப நம்ம வந்து நாலு பேர் வந்து தெரிஞ்சு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒருவேளை புக்கு வருமா இருக்கும். ஆஹ் அண்ணன் வந்து நூலறிமுகம் செய்யறதுக்கு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முத கவிஞன்னா யாரு, அவங்க எவ்வளோ பிஸியாக இருக்காங்கன்னு பார்த்துருவோம். கவிஞன் முதலில் தன்னை பற்றி எழுதுகிறான், பிறகு தன் காதலியை பற்றி, பின்பு இயற்கையை நோக்கி போகிறான். அதன் பின்பு தத்துவத்தின் மீது அவன் கண் விழுகிறது, பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் மீது. கவிஞன் ஒரு முறை தன் வீட்டிலிருந்து இறங்கி தெருவில் காணாமல் போய்விட்டான் எனில் வீடு திரும்புவதே இல்லை. இது தேவன் சங்கரோட கவிதை.
பழைய பைத்தியம் தெளிவதே இல்லை. நிறைய பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்லூரி காலங்களில் கவிதை எழுதுனா அதுக்கப்புறம் திருப்பி வந்து மாட்டிக்குவாங்க என்ன மாதிரி. ஸோ ஆனால் கவிஞர்களோட கெத்துக்கு குறைவே இல்லை. கலாப்பிரியா எப்படி சொல்றாரு, நீங்கள் உங்கள் மொழியுடன் அளவலாவிக் கொண்டிருங்கள், எனக்கும் நிழல்களுக்கும் சூரியனை மேற்கில் கொண்டு போய் சேர்க்கும் வேலை இருக்கிறது. அதனால கவிஞர்களை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஏன் வந்து கவிஞர்கள் வந்து கவிதையை தீரா நதின்னு சொல்றாங்க, அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம அழகுராஜனை பத்தி, அவரோட கவிதைகளை பத்தி அறிமுகப்படுத்துவோம். தம்பி வெற்றி செல்வன் ஆல்ரெடி தீம்பிழி அப்படின்னா என்ன பொருள் எல்லாம் சொல்லிட்டாரு. நாலு உப தலைப்புகள்ல ரெண்டு அவரு அந்த கோட்டுக்கு பக்கம் இங்கிட்டு வராமையே கவர் பண்ணியிருக்காரு. மொத்தம் தொண்ணூத்தெட்டு கவிதை. எந்த கவிதை புத்தகம் எடுத்தாலும் நான் எண்ணிடுவேன். ஏன்னா திருவள்ளுவர் என்ன சொல்வாருன்னா, எண்ணும் எழுத்தும் இரு கண்கள். சில கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எண்பத்தெட்டு கவிதை இருக்குன்னு சொல்லி தொண்ணூறு கவிதை கொடுத்துருவாங்க தெரியாம. அவங்கள கூப்பிட்டு சொல்லுவேன், ஐயா நீங்க தெரியாம ரெண்டு கவிதை எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னு. இதுல மொத்தம் தொண்ணூத்தெட்டு கவிதை. என்னோட பதிவுல வந்து ஐம்பது கவிதைகள் இருக்கு, பதினஞ்சு நிமிஷம். இதுல வந்து முதல் தலைப்பு வந்து நினைவிற்கு மறுபெயர் பச்சை. அதை எப்படி அறிமுகப்படுத்தலாம்னா, யா வந்துருச்சா? என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய அழகுராஜா என் மண் வாசனையோடு வருகிறேன். கிராமங்கள் எனக்கு சலிப்பதே இல்லை. ஒரு கல்லை தொட்டாலும் ஒரு கவிதை சொல்லும். இதுதான் நினைவிற்கு மறுபெயர் பச்சை. நம்ம வெற்றி சொன்ன மாதிரி பால்ய காலத்துல இருந்து நிறைய கவிதைகளை கொண்டு வந்திருக்காரு. அந்த நினைவுக்கு பெயர் மறுபெயர் பச்சைன்ற கவிதையை மட்டும் படிச்சுட்டு மீதி அடுத்த தலைப்புல போயிடலாம். அது ஒரு காலம். நஞ்சை புஞ்சை எல்லாம் பசுமை வேரோடி கிடக்கும். கொடுக்காய் புழி கொன்றை மரங்கள் தேடி பொன்வண்டு பிடித்து வந்து பிரண்டையில் துளையிட்டு கால்கட்டி பறக்கவிட்ட பிறகு கொட்டாச்சியில் தவிடள்ளி இலையோடு அடைத்து வைத்து முட்டையிட ஏங்கிய நாள்கள். கோடை காலம் என்றாலும் மடியில் கொஞ்சம் தண்ணீர் வைத்திருக்கும் கண்மாய். நினைவுகளின் ஊற்றுக்கண் தூர்ந்து போவதே இல்லை. இதுதான் வந்து நினைவிற்கு மறுபெயர் பச்சை. அவரோட பால்ய காலத்திலிருந்து. இதுல நிறைய பேருக்கு இதுல இருக்க வார்த்தைகள் தெரியுமான்னு தெரியல. என்னோட காலங்கள்ல ஒளியும் ஒளியும் பார்க்கறதுக்கு முப்பது காசு கொடுத்து ஒரு சனிக்கிழமை வரைக்கும் காத்திருந்து போய் தெரிஞ்ச வீட்டில் உட்காந்து பார்த்து வாழ்க்கையை தொடங்கினவங்களுக்கு கொடுக்காப்புளி இதெல்லாம் இந்த இந்த தலைமுறைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். முதல் முறையா கொடுக்காப்புளியை முஸ்தாபால பார்த்தப்ப எனக்கு பயங்கர மகிழ்ச்சி. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு போட்டோ எடுத்து காலேஜ் குரூப்ல எல்லாருக்கும் அனுப்பி சிங்கப்பூர்ல கொடுக்காப்புளி கிடைக்குதுன்னு போட்டுட்டு இருந்தேன். அது மாதிரி இந்த கவிதை புத்தகங்களை படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஞாபகம் வரலாம். இதை எப்படி சொல்லலாம்? நினைவின் விருந்தாளியாக கவிதை பிரவேசிக்கும் போது நம் உலகமே மாறிவிடுகிறது. இது கலாப்பிரியா சொன்னதோட ஒரு நல்ல பிடிச்ச வழி. இந்த பகுதிக்குள்ள என்னென்ன கவிதைகள் இருக்குன்னா, வாடிவாசல், மதுரைக்காரர் இல்லையா, வாடிவாசல், குடும்பம் பற்றிய கவிதைகள், மனைவி சம்பந்தப்பட்ட மகள் சம்பந்தப்பட்ட கவிதைகள், இதெல்லாம் உள்ள இருக்கு. வாங்கி படிங்க. வேணா உங்களுக்காக ஒரே ஒரு நல்ல கவிதை மட்டும் படிக்கிறேன் நான். தகப்பனின் கருவறை. சித்திரையில் நீ பிறந்தாய், என் வானமெங்கும் நிறைமதி. ஏழை குடிசையை நிறைத்துவிடும் சிமிழ் விளக்கின் வெளிச்சத்தை போல் நீ. பூமியின் இறக்கையில்லா தேவதைகள் பெண் பிள்ளைகள். யாரும் எதிர்பாராத வேளையில் வீட்டு பூந்தொட்டியைப் போல் சட்டென்று பூத்து விடுகிறாய். பள்ளி செல்ல எழுந்திருக்காமல் சுருண்டு படுத்து கிடக்கும் அந்த நாள்களில் நெறிகட்டிக் கொள்கிறது தகப்பனின் கருவறை. எனக்கு ஒரு மகன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓகே. இன்னொன்னு, அந்நியார் இங்க வராதனால வெற்றி சொன்ன மாதிரி பூக்கள் விழுந்த ஓசை மட்டும்னு ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதையோட சாராம்சம் என்னன்னா, மனைவி அங்கிருந்து கூப்பிட்டு மகளை பத்தி புகாரா சொல்றாங்க. இதை கேட்க மாட்டேங்கிறா, நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னு வரிசையா புகாரா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வந்து சொல்றா, அப்பா எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் போதும், ஒரே ஒரு கம்ப்யூட்டர் போதும், நம்ம கோழி குட்டி போட்டிருக்கு, நாளைக்கு நம்ம ஊருக்கு வரும்போது எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேணும்ப்பா. இது மகளோட கோரிக்கை. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புகார் பெட்டியினுள் சில பூக்கள் விழுந்த ஓசை மட்டும் கடல் கடந்திருக்கும் என் காதுகளில். ஆனா அவங்க மனைவி சொன்னதெல்லாம் என்னன்னு அவர் சொல்லாம விட்டுருக்காரு. அது அப்புறமா அவங்க பேசிக்குவாங்க. ரைட். இந்த பாலியத்துல வந்து அழகுராஜனோட இன்னொன்னு என்னன்னா, நிறைய ஆஹ் விளிம்பு நிலை மனிதர்கள், அங்க இருந்த ஆஹ் சில கதாநாயகர்கள் போன்ற கேரக்டர்கள் எல்லாம் உள்ள எடுத்து வச்சிருக்காரு. அது எனக்கு என்ன தோணுதுன்னா, அவருக்கு இன்னும் நாவல் எழுதக்கூடிய, சிறுகதை எழுதக்கூடிய நிறைய சரக்கு இருக்கின்றதுக்கு ஒரு குறியீடா ரெண்டு கவிதைகள் இருக்கு. வாழ்த்துக்கள். ஒண்ணு, நாடோடி என்ற ஒரு சொல் அப்படின்னு ஒரு கவிதையில என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஊர்களில் வந்து ஈயம் பூசலையோ ஈயம்னு வருவாங்க இல்லையா, அந்த தொழிலாம் இப்ப காணாம போயிடுச்சு. அதை எப்படி முடிச்சிருக்காருன்னா, அந்த எளிய மனிதனை ஏத்தம் விட்டு விட்டு நெகிழி குடத்தை செரி நெகிழி குடத்தை செரிக்க முடியாமல் திணறுகிறது காலம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு.
அடுத்த கேரக்டர் சுட்டி ஐயான்ற பெரிய கருப்பன். அவர் வேலை என்னன்னா, தினம் பத்து மைல் தொலைவு போயிட்டு வந்து ஊர்ல எல்லாருக்கும் தேவையான காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவர் கொடுக்கும் அனாசின் மாத்திரையில் அம்மாவின் தலைவலி அப்ப அவ்வப்போது குறையும். அது மட்டும் இல்லாம நீ இருந்தவரை நியாய விலை கடையில் அநியாயங்கள் அரங்கேறியதில்லை. கடைசியா சொல்றாரு, காரல் மார்க்சும் காந்தியாவும் கண்முன்னே வாழ்ந்து காட்டியவர். கடைசி வரை பீடி சிகரெட்டு புகையிலை விற்காது கொள்கையை நாட்டியவர். வாழ்ந்து சென்றவர்களால் வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு அருமையான கவிதை. இப்ப வந்து அழகுராஜன் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவரோட கல்லூரிக்கு போறார். மேலூர் அரசு கலைக்கல்லூரியில் பயின்ற, விலங்கியல் துறையில் பயின்ற கல்லூரி தோழர்களுடன் நடந்த ஒன்று கூடல். அந்த கவிதை வந்து இப்படி தொடங்குது. முன்பு ஒரு நாள் அந்த வனத்திற்கு ஒவ்வொரு பறவையும் வந்து சேர்ந்தது. சிறகுகளின் வண்ணங்களை பறவைகள் தன்னழகு கொண்டு பரிமாறிக்கொண்டன. இந்த போற நீள் கவிதையில ஒரு இடத்துல சொல்றாரு, ஒரு நாள் வரும் இல்லையா காலேஜ் விட்டு போறதுக்கு, அந்த நாள் வந்தது. வாழ்வின் வலசைக்கு புதிதாய் முளைத்த சிறகுகளுடன் திசையெங்கும் சிறகடித்தன. அப்புறம் இன்னொரு நாள் அந்த வனத்துல இருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அழைப்பு வருது. அது அப்படி எழுதுறாரு, கோடை மலையில் நனைந்த சுகத்தோடு ஒன்று கூடின. கடைசியா சொல்றாரு, கால் கால் நூற்றாண்டு சேமிப்புகளை இலைகளில் பரிமாறி நம்பிக்கை விதைகள் சுமந்து சிறகடித்தன. மேற்கில் வானம் மெல்லச் சிவந்தது. நான் இந்த கவிதையில ரொம்ப முக்கியமா பார்த்தது என்னன்னா, எண்கள் பத்தி நான் பார்த்துட்டே இருப்பேன் இல்லையா, இந்த பக்கத்தோட எண் வந்து தொண்ணூத்தாறு. அது எப்படி அமைச்சுன்னு எனக்கு தெரியாது. வாங்கி புத்தகத்தை பாருங்க, உண்மையா தொண்ணூத்தாறாவது நம்பர் பக்கம். ரைட். இதுக்கு அடுத்த தலைப்பு வந்து இன்னும் சில மிடர்கள். சியர்ஸ் அப்படின்னு யோசித்தீங்கன்னா தப்பு. அவர் டீ டோட்லர், அதனால தேநீர் பத்தி மட்டும்தான் நிறைய எழுதியிருக்காரு. அதுல முக்கியமான கவிதை இன்னும் சில மிடர்கள் அப்படிங்கிற கவிதையில முத்தாய்ப்பா ஒரு வரி, ஒரு தேநீர் கோப்பையிலிருந்து எல்லாம் தொடங்கி எல்லாம் முடிந்து விடுகிறது. அவ்வளவுதான். ஓகே. இதுல இருக்க இன்னொரு கவிதை வந்து ரொம்ப முக்கியமான கவிதை. இது எல்லாருக்கும் இங்க இருக்க எல்லாருக்கும் அவங்களோட அனுபவத்துல வந்திருக்கும். அந்த கவிதை என்னன்னா நுகர்வு சமன்பாடு.
இனிய வாழ்த்துக்களை பகிர்ந்த அடுத்த நொடி, இனிய வாழ்த்துக்களை பகிர்ந்த அடுத்த நொடி தொடு திரை நகர்வில் ஆழ்ந்த இரங்கல் என்று தட்டச்சு செய்ய நேர்கையில் உட்சென்று வெளியேறும் மூச்சு காற்றின் இடைவெளியில் இருக்கிறது வாழ்வின் புரிதல். நம்ம எவ்வளவு பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு? ஃபேஸ்புக்ல பர்த்டே விஷ் சொல்லிட்டு அடுத்த நொடியில பார்த்தா ஆழ்ந்த இரங்கல் சொல்ல வேண்டியது. அதை வந்து ஒரு ஜென் தத்துவம் மாதிரி எழுதியிருக்காரு. ஆனா எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். கம்பராமாயணம், அனுமன் சீதையை பார்த்தது, ராமன்ட்ட வந்து சொல்லல கண்டேன் சீதைன்னு சொன்னோன்ன ராமருக்கு பதட்டம் தெளிஞ்சிச்சு. எவ்வளவு தடவை கேட்டிருக்கோம். இனிமேட்டாவது வாழ்த்து செய்தி போடையில வாழ்த்து செய்தின்னு போட்டு ஒரு போட்டோ போடுங்க, இல்ல இரங்கல் செய்தின்னு போட்டு ஒரு போட்டோ போடுங்க. கொஞ்சம் அழகுராஜன் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பதறாம இருக்கும். அடுத்து இன்னொரு கவிதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், ரொம்பையும் நேரம் எடுத்துறாம. நுகர்வு சமன்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது. அடுத்து கீழடி பத்தி ஒரு பெரிய கவிதை இருக்கு உள்ள, ரைட்? அதுல ஒரு கடைசி நாலு வரியை மட்டும் படிச்சிடறேன். ஈரடியில் வாழ்வை அளந்து நான்கடியில் நீதி சொல்லி ஆறடியில் புதைந்தாலும் கீழடியில் முளைக்கும் மூத்த குடி அப்படின்னு. அழகுராஜனோட கவிதைகளை நான் படிச்சது என்னன்னா, தமிழ் பண்பாடு சார்ந்து அவருக்கு நல்ல தெளிவு இருக்கு. நிறைய கவிதைகள்ல வந்து அறிவியலும் தமிழ் வரலாறு சேர்ந்து ஒரு ஆழமான புரிதல் இல்லைன்னா அந்த கவிதைகள்லாம் மிளிராது. அது நிறைய கவிதைகளை நீங்க வாங்கி படிங்க. அது எனக்கு மிகவும் தென்பட்டதுல அது ரொம்ப பிடிச்சிருந்தது அவர். ஏன்னா அதை வந்து தனியா ஒரு உரையா சொல்லாம ஒரு கவிதையா சொல்லும் போது அது கண்டிப்பா நம்ம எல்லாரும் போய் சேரும். ஒரு பிரபலமான இது சொல்லுவாங்க இல்லையா, உரைநடைக்கும் கவிதைக்கும் என்ன வித்தியாசம்னு. பிரபஞ்சத்துல ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு உரைநடை சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கவிஞர்கிட்ட சொன்னா என்ன சொல்லுவாங்க, பூவை பறிச்சிடாத, ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்துரும். அது எவ்வளவு பிரமிப்பா இருக்கு. வெறுமனே சொல்றதுக்கு பதிலா நீங்க ஒன்றோட ஒன்று தொடர்புடையன்னு சொல்றதுக்கு பதிலா பூவை போய் பறிச்சிடாத, ஒரு நட்சத்திரம் விழுந்துருன்னு சொல்றதுதான் கவிதை. அந்த மாதிரி அரசியல் வரலாறு எல்லாத்தையும் அழகான கவிதைகளாக, எல்லாத்தையும் இங்க படிக்க நேரம் இருக்காது, அருமையா அழகுராஜன் எழுதியிருக்காங்க, வாங்கி படிங்க. கடைசியா நம்மளோட ஆசான்களோட ஒரு ஆசீர்வாதத்தோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு கவிதையை படிக்க தொடங்கும் போதே உண்மையான குரல் இது என்ற நம்பிக்கையை அது தீவிரமாக உருவாக்க வேண்டும்.
கவிதையை தீர்மானிக்கும் வேறு குணங்கள் அதற்கு இல்லாமல் இருக்கும் நிலையிலும் அல்லது அவை சற்று மங்கலாக இருக்கும் நிலையிலும் கவிதையுடன் நாம் முதல் உறவு கொள்ள இந்த உண்மை உணர்ச்சி தான் அதிக பங்காற்றுகிறது. இது சுந்தர் ராமசாமி அவரோட கவிதை பற்றிய ஒரு அணுகுமுறை. எனக்கு அழகுராஜன் அவர்களோட கவிதையை படித்த போது இந்த வாசகம் நினைவுக்கு வந்தது. ரொம்ப வாழ்க்கைக்கு உண்மையா ஜோனரெல்லாம் இல்லாம அருமையா எழுதியிருக்காரு. அழகுராஜன் அடிக்கடி சொல்லுவார், நான் வேற யாரோட கவிதை புத்தகமும் படிக்கிறது இல்லைன்னு. தம்பி வெற்றி சொன்னாரு, நீங்க கொஞ்சம் அடுத்தவங்க கவிதையும் படிங்கன்னு. எனக்கு எதுவும் சொல்ல தெரியல, அது உங்களோட பாடு. படிச்சுவீங்களோ இல்லை படிக்காம இதே மாதிரி நல்ல கவிதைகள் எழுதுவீங்களோ, ஆனா உண்மைக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய கவிதைகள். வாழ்த்துக்கள் அழகுராஜன், நன்றி.
நன்றி கவிஞர் பிரகாஷ். உம் அழகுராஜன் அவர்கள்ட்ட வந்து நான் குறிப்பு கேட்டேன், உங்களை பத்தி ஏதாவது குறிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவங்க வந்து எல்லா கவிஞர்களையும் போலயே ரொம்ப தன்னடக்கத்தோட, இல்ல இல்ல நான் வந்து என்னை பத்தி எதுவும் சொல்ல வேணாம், என்னோட கவிதைகள் வந்து பேசட்டும், அதனால வந்து நான் எதுவும் தர மாதிரி இல்லைம்மா, சாரி அப்படின்ட்டாரு. ஆக்சுவலா அவரோட அபிமான கவிஞர் வந்து இயக்குனர், அவர் வந்து ஒரு அவரோட கவிதை தொகுப்புல வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. அது எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது, அதை எடுத்து வச்சுக்கேன். மாசி வீதியின் கல் சந்துகள் கவிதை தொகுப்பில் வந்து அவர் எப்படி எழுதியிருப்பார், ஆஹ் படைப்பின் அமரத்துவம் அப்படிங்கிற வந்து அந்த கவிதை, அதோட கடைசி வரிகள் இப்படி இருக்கும். மறைக்கப்பட்டிருந்தாலும் படைத்தவனே மறந்தாலும் படைப்புக்கு உயிரோடு பொருளும் இருந்திட்டால் ஆள் இல்லாத முகவரிக்கும் தபால் வரும். அஹ் சீனு ராமசாமி அவர்களோட கவிதை இது. அப்படி வந்து கவிஞர் வந்து அவரை பத்தி எதுவும் குறிப்பு தரலைன்னா என்ன, அவரோட கவிதைகள் வந்து எல்லாரும் பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஆஹ் ரித்தேஷ் யாகாஸ் அவர்கள் வந்து